இப்போ பா காலிஃப்ளவர் வந்து டிஃப்ரெண்ட்டாக முட்டை போட்டு பொரிக்க போகிறோம். மசாலா எதுவும் போடாமல். இப்போ இதை பூரா நம்ம நறுக்கிக்கிடுவோம். ஏன்னா புழு இருந்தாலும் இருக்கும்ல, நம்ம எல்லாத்தையும் நறுக்கிக்கிட்டு பார்த்துக்குருவோம். எப்படி பொரிக்க போகிறோம்னு வந்து நீங்களும் பாருங்கள் வீடியோக்குள்ளே. இது வந்து புளிக்குழம்பு பூரா இது நல்லாயிருக்கும் இப்படி பொரிச்சா. இப்போ பா நம்ம காலிஃப்ளவர் காமிச்சோம்ல, அதை வந்து இப்போ நறுக்கிக்கிட்டோம். நறுக்கி இப்போ அடுப்பு பற்ற வச்சு தான் இருக்குது. அடுப்பில் வச்சுக்கிடுவோம். இதுக்கு தேவையான உப்பு போட்டுக்கிடுவோம்ப்பா. இதுக்கு மஞ்சத்தூள்லாம் போடக்கூடாது. உப்பு போட்டு நம்ம வேக வச்சுக்கிடுவோம். இப்போ காலிஃப்ளவருக்கு நாலு எக்கு எடுத்து வச்சுருக்கோம். இது வந்து எக்கு காலிஃப்ளவர் நல்லாயிருக்கும் ஃப்ளேவரு. புளிக்குழம்பு பூரா நல்லாயிருக்கும் இப்படி வச்சு சாப்பிட்டா. இப்போ நம்ம சின்ன வெங்காயம் நறுக்கிடுவோம். இது வேகட்டும். நம்ம வேகவும் சின்ன வெங்காயத்தை நறுக்கிட்டு பார்த்துக்குவோம். காலிஃப்ளவர் வந்து நமக்கு நல்லா வெந்துருச்சுப்பா. இப்போ அடுப்பை அமர்த்திடுவோம். மஞ்சத்தூள்லாம் போடலை நான், உப்பு மட்டும் போட்டு வேக வச்சுருக்கோம். இப்போ இதை இருத்துக்கிடுவோம். கண்தட்டில் போட்டு இருத்து கொட்டி வச்சுக்குவோம். ஒரு பத்து நிமிஷம் வேக வச்சுருக்கோம்ப்பா. சிம்மில் தான் வச்சுருந்தேன் நான். இப்போ தண்ணியை ஊற்றி நம்ம ஊற்றுவோம். இப்போ காலிஃப்ளவர் வேக வச்சு எடுத்துக்கிட்டோம்ப்பா. இப்போ சட்டியை காய வச்சுருவோம். சட்டி காய அடுப்பத்தை வச்சாச்சு. இந்த காலிஃப்ளவருக்கு தேவையானது ஒரு நூறு சின்ன வெங்காயம் எடுத்து நறுக்கி வச்சுக்கிட்டேன். அதுக்கு தேவையான கொத்தமல்லி, அதுக்கு தேவையான கருவேப்பிலை, மூணு பச்சை மிளகாப்பா, நாலு எக்கு எக்கு ஒரு தேங்காய் சட்டி எடுத்து திருவி வச்சுக்கிட்டோம். அந்த காலிஃப்ளவரை வேக வச்சு நம்ம வச்சுக்கிட்டோம்ப்பா. இப்போ சட்டி காயட்டும், நம்ம எண்ணெய் ஊற்றிக்கிறோம். இப்போ பண்ணுறதுப்பா புளிக்குழம்பு பூரா நல்லா இருக்கும்ப்பா. அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். நீங்கள் புளிக்குழம்பு வச்சா கண்டிப்பாக இதே மாதிரியே வச்சு பாருங்கள். எண்ணெய் காயட்டும். நம்ம கால் ஸ்பூன் வந்து கடுகு போட்டுக்குவோம். கடுகு நல்லா பொரியட்டும். இந்த வெங்காயத்தை போட்டுக்குவோம். இந்த மூணு பச்சை மிளகா நறுக்கி வச்சுருக்கோம்ல, அதையும் போட்டுக்குவோம். தேவையான கருவேப்பிலை இப்போ போட்டுக்குவோம். மிச்சத்தை நம்ம அப்புறம் போட்டுக்குவோம். இப்போ நல்லா இதை வதக்கிடுவோம்ப்பா. நம்ம ஊற்றுற எண்ணெய் லைட்டாக பத்தாது, இன்னும் லைட்டாக ஊற்றிக்குவோம். ஏன்னா எக்கெல்லாம் போடணும்ல. இப்போ ஏற்கனவே உப்பு போட்டு வேக வச்சுருக்கோம்ப்பா. இப்போ சும்மா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு நம்ம உப்பு போட்டுக்குவோம். முட்டையெல்லாம் போடணும்ல. நல்லா வேகட்டும்.
இப்போ வெங்காயம் பச்சை மிளகா நம்மளுக்கு இந்த அளவுக்கு வதங்கிடுச்சுப்பா. நாலு முட்டை எடுத்து நான் உடச்சி வச்சுருக்கேன், அதை ஊற்றிக்கலாம். புளிக்குழம்பு எல்லா புளிக்குழம்புக்கும் நல்லாயிருக்கும்ப்பா. நம்ம காலி காலிஃப்ளவரும் இந்த எக்குக்கும் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா கிண்டிக்கிடுவோம். நம்ம எக்கு எல்லாமே நல்லா வறுத்துக்கிட்டோம்ப்பா. இப்போ காலிஃப்ளவர் இருக்குது பார்த்தீங்களா, அதை வேக வச்சதை நம்ம போட்டுருவோம். இப்போ எந்த மசாலாவும் போடலை, நம்மளுக்கு வந்து பச்சை மிளகா உப்பு தான் நல்லா போட்ட உப்பு பத்தலைப்பா, அதனால் இன்னும் ஒரு கால் ஸ்பூன் நம்ம இதில் போட்டுக்கிடுவோம். போட்டு இது நல்லா கிண்டிக்கிடுவோம். காலிஃப்ளவர் நம்மளுக்கு நீளமாக தெரியக்கூடாது, அந்த அளவுக்கு குத்திக்கிறணும். காலிஃப்ளவர் முட்டை பொரியல் ரெடி ஆயிடுச்சுப்பா நம்ம வீட்டில். இப்போ தேங்காய் சட்னி எடுத்து வச்சோம்னு சொன்னோம்ல, இந்த டயத்தில் தான் போடணும். இது எல்லா புளிக்குழம்புக்கும் நல்லாயிருக்கும். சின்ன பிள்ளைலாம் சாப்பிட்றதுக்காக நான் மிளகு சீரகம்லாம் இதில் போடலாம், ஆனால் நான் போடலை. குட்டி குட்டீஸ் கூட இது கொடுக்கலாம்ப்பா, அந்தளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். இதே மாதிரியே பண்ணி பாருங்கள். இப்போ இதுக்கு தேவையான கொத்தமல்லியை போட்டு நம்ம இறக்கிடுவோம். இதுக்கு தேவையான கருவேப்பிலை இப்படி பச்சையாக போடையில் நம்மளுக்கு நம்மளுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். உப்பு எல்லாமே கரெக்டாக இருக்குது. மூணு பச்சை மிளகா போட்டிருக்கோம், நல்லா இருக்குது. இதுக்குமே நம்ம மசாலா போடக்கூடாது. இப்போ நம்ம வீட்டில் சுவையான முட்டை காலிஃபிளவர் பொரியல் ரெடி ஆயிடுச்சுப்பா. நீங்களும் உங்கள் வீட்டில் இதே மாதிரி பண்ணி பாருங்கப்பா. இது புளிக்குழம்பு ஐட்டம் எல்லாத்துக்குமே நல்லாயிருக்கும். சின்ன பிள்ளைகளுக்கும் நம்மளுக்கு ஸ்கூலுக்கு வச்சு விடலாம்ப்பா, ஏன்னா உரைக்காது. மிளகு சீரகம்லாம் போடலாம், உரைக்கும், அதுக்காக நான் போடலை. இதே மாதிரி பண்ணி பார்த்துட்டு எங்களுக்கு கமெண்டில் சொல்லுங்கப்பா. சேனல் பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கப்பா. பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. அடுத்த ஒரு வீடியோவில் பார்ப்போம். பாய்.